நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியருக்கான இன்றைய தகவலாக நம்ம கொடுக்கக்கூடியது மூன்று வழிமுறைகளை நம்ம நினைச்சிடறோம். இந்த PGTRB எக்ஸாமிற்கான தகவலாக இன்று நாம் கொடுக்கிறோம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கான சைக்காலஜி, உங்களுக்கு psychology material plus question bank ரெண்டும் சேர்ந்து ஆஃபர்ல நம்ம கொஸ்டின் பேங்க் இது ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம பயிற்சி வகுப்புக்குள்ள போறோம். ஸோ அதற்கான டாபிக் எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம், ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். இது சைக்காலஜி என்பது முழு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். ஸோ இந்த சைக்காலஜியை தொடர்ந்து குறிப்பாக தமிழ், ஹிஸ்டரி இந்த ரெண்டு பாடத்தை தவிர்த்துட்டு மற்ற பாடப்பிரிவிற்கு ஸ்டடி மெட்டீரியலோட கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்றோம். நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக இந்த சாம்பிள் எனக்கு இந்த கொஸ்டின் பேங்க் வேணும், இந்த ஸ்டடி மெட்டீரியல் வேணும், எனக்கு சாம்பிள் வேணுங்கிறது தொடர்ச்சியாக எழுப்பக்கூடியது. நம்ம பல வீடியோக்கள் நம்ம மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிள் கொடுத்துருக்கோம்னு பல வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கிறோம். இருந்தாலும் ஆசிரியர்களுடைய ஒரு புரிதல் ஏற்படாம தொடர்ச்சியாக வந்து இந்த சாம்பிளை குறித்த தகவல்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க. சோ அது மட்டும் இல்லாம தமிழ், அது மட்டும் இல்லாம ஹிஸ்டரி, இந்த இரண்டு பாட பிரிவிற்குமே நம்ம அடுத்த கட்டமாக நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வு, இந்த தேர்வுல இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ஒன்லைன் மாடல் டெஸ்ட் நூத்தி ஆறு தமிழுக்கும் ஹிஸ்டரிக்கு நூத்தி ஒரு தலைப்புகள் கொடுத்து அடுத்த தேர்வுக்கு ஒன்லைன்குள்ள நீங்க போக போறீங்க. இப்ப இந்த தமிழ் ஹிஸ்டரியை தவிர்த்துட்டு உங்களுக்கு கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம மற்ற பாடப்பிரிவோட மெட்டீரியலை நீங்க பார்க்கணும்னாலும் சரி, கொஸ்டின் பேங்கை நீங்க பயன்படுத்திக்கணும்னு சொன்னாலும் சரி, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல அதற்கான லிங்க் எல்லாமே கொடுத்துருக்குறோம். நம்ம ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க அதுல ஸ்டோருங்கிற பேஜ்ல போய் பார்த்தாலே தெரியும். நம்ம கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாடப்பிரிவிற்குமே material, question bank, test page குறித்த தகவல்கள் எல்லாமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொடர்ச்சியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதுல நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம். ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜிஎஸ்டியோட உங்களுக்கு பில் வரும். ஜிஎஸ்டி அமௌண்ட் சேர்த்து நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். நீங்க கூகுள் பே, போன்பே பயன்படுத்திக்கிற பொழுது ஜிஎஸ்டி இல்லாம நீங்க வாங்கி கொள்ளலாம். பில் இல்லாம உங்களுக்கு கொரியர் நம்ம அனுப்பி வைக்கிறோம். ஸோ இதுதான் நம்மளுடைய ப்ராசஸ். சாம்பிள் பார்ப்பதற்கான வழிமுறைகள் இதுதான். இதை தவிர்த்துட்டு மற்ற பாடப்பிரிவு இருக்கு, தமிழ், ஹிஸ்டரி, இதை பார்க்கும் பொழுது நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள், ஒன்லைன் மாடல் டெஸ்ட் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். அதற்கான ஷெட்யூல் எல்லாமே கொடுத்துட்டோம்.
இந்த நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட்டுங்கும் போது உங்களுக்கு பள்ளி பாட புத்தகம், அதே மாதிரி இலக்கிய வரலாறு, இது முடிஞ்சு மூல புத்தகத்துக்குள்ள நம்ம என்ன செய்ய போறோம், போக போறோம். இந்த சூழ்நிலையில நீங்க ஒன்லைன் மாடல் டெஸ்டை எழுதி நாலு ஆப்ஷனோட மாடல் டெஸ்டையும் எழுதும் பொழுது வினாக்கள் தவறுவதற்கு வாய்ப்பு இராது, வெளியில் செல்வதற்கும் வாய்ப்பு இராது. நம்ம வினாக்கள் விடைய தேர்வு செய்வதில் ஏற்படக்கூடிய பிழைகளை திருத்தி கொள்ளலாங்கிறதுக்காக உங்களுக்கு மூல புத்தகத்திலிருந்து தேர்வு ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒன்லைன் மாடல் டெஸ்ட்டும் நம்ம கொடுக்குறோம். யூடியூப் இதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம நினைச்சிரோம் யூடியூப்ல பயிற்சி வகுப்பாக கொடுக்குறோம். மற்ற டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு மாடல் டெஸ்டா கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கோங்க. இதற்கான அறிவிப்பு உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம கொடுத்தாச்சு, டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் கொடுத்தாச்சு. தேர்வு ஓரிரு நாட்கள் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இது மட்டும் இல்லாம சாம்பிள் உங்களுக்கு தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த வீடியோ உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல ஒவ்வொன்றும் கொடுத்துருக்கோம், சாம்பிளை பயன்படுத்திக்கலாம். சோ வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்துக்கள் இருக்கிற பட்சத்துல சுபி குழுவோட பயணிங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் உங்களுக்கான சாம்பிள், அதே மாதிரி ஒன்லைன் மாடல் டெஸ்ட் ஆரம்பிக்கிறோம், பயிற்சி கொடுக்குறோம். சோ இதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பது இன்றைய தகவலாக ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஒவ்வொருவருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். தகவல் சந்தேகத்திற்கு குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.